ரேஷஸ் சர்வதேச பள்ளி மாணவர்களின் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் பேஸ் 1 பகுதியில் இயங்கி வரும் ரீஷஸ் சர்வதேச பள்ளியின் சார்பாகவும் பள்ளியின் தாளாளர் சக்திவேலு அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் மாபெரும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணி காவல் உதவி ஆய்வாளர் வசந்த் மற்றும் ரீஷஸ் சர்வதேச பள்ளியின் இயக்குனர் பாலாம்பிகா சக்திவேல் அவர்கள் தலைமையில் கொடியசைத்து மாணவர்களின் பேரணி துவக்கி வைக்கப்பட்டது. இந்த பேரணி ராணிப்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியிலிருந்து முத்துக்கடை பேருந்து நிலையம் வரை சென்றடைந்தது. இதில் ரீஷஸ் சர்வதேச பள்ளியின் மாணவர்கள் போதை ஒழிப்பு விழிப்புணர்வை நாடகம் மூலம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த விழிப்புணர்வு பேரணியில் ரீஷஸ் சர்வதேச பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் அனைத்து ஆசிரியர்களும் மாணவ மாணவியர்களும் கலந்து கொண்டனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக ராணிப்பேட்டை செய்தியாளர் சிவக்குமார்.
Keep bright. Keep drugs out of our sight. Resist in stride. Keep drugs aside. Resist youth போதையை ஒழிப்போம், ஒழிப்போம், ஒழிப்போம். போதை மற்றும் போதையை ஒழிப்போம். We shout, we say.
Happy rice.
Today, I commit myself along with Rishis International School
I commit myself along with Rishis International School
to build
பயன்படுத்துறாங்க. இந்த ஊர்வலத்துக்காக உங்களை வச்சு ஊர்வலம் பண்றாங்க. ஸோ நீங்க ஒரு ரோல் மாடல், உங்களுக்கு நீங்க எடுத்து சொல்லணும் போதையோட தீங்கு என்ன. அதனால வந்து சமுதாயத்துல தன்னோட வாழ்க்கையை அழிச்சுக்கிறது இல்லாம மற்ற தீய செயல் வழி.